தனுசு ராசிக்காரர்களை மட்டுமே எளிமையா எல்லாத்தையும் மாட்டி விட்டு இவங்களை கடைசியில ஒரு மத்தவங்க வழிகாடாக்கிட்டு தப்பிச்சிருவாங்க நேர்மறையா இருப்பாங்க ஓரளவுக்காவது மத்தவங்களுக்கு உண்மையா இருக்கு நினைப்பாங்க ஆனா மத்தவங்க எல்லாம் யோகியோகிட்டு இந்த தனுசு ராசிக்காரர்களை நல்லா மாட்டி விடுவல ரெடியா இருக்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள் தனுசு ராசிக்காரர்கள் பொழுதுனைக்குமே பாத்தீங்கன்னா யாராவது ஒருத்தர் மேல முழுமையான அன்பை வச்சுட்டு அவங்களுக்காக காத்திருப்பது அவங்க மேல உண்மையான காதல்ல விழுந்து அவங்கள உயிரா நினைச்சுக்கிட்டு இருப்பதுன்னு எப்பவுமே இருப்பாங்க ஆனா நிஜமான வாழ்க்கையில் என்ன நடக்குதுன்னா இந்த தனுசு ராசிக்காரர்களை நல்லா எளிமையா ஏமாத்தக்கூடிய விஷயங்களாக தான் இருக்குது இந்த தனசு ராசிக்காரர்கள் ஒருத்தவங்களை விரும்புறாங்க அப்படின்ற போது அவங்களும் இவங்களும் விரும்பிக்கிட்டு இருப்பாங்க ஆனா உண்மை என்னன்னா இவர்கள் அவர்களை விரும்பினாலும் சரி இல்ல அவர்கள் இவர்களை விரும்பினாலும் சரி கடைசியில் ஏமாற்றப்பட போவது ஏமாறுவது தனுசு ராசிக்காரர்களாக இருக்கும் முக்கியமா ஆண்களும் சரி பெண்களும் சரி இந்த தனுசு ராசிக்காரர்கள் எப்போதுமே ஏமாந்து நிற்க வேண்டிய தான் ஏற்படுது இவர்களுடைய வாழ்க்கையில ஏன்னா எத்தனை இடங்களுக்கு சென்றிருக்காங்க எப்போது பார்த்தாலும் இவர்களை மட்டுமே ஏமாற்றி கொண்டும் மற்றவர்கள் எல்லோரும் யோகியின் போதையும் யோ நல்லவே நல்லவங்க போலையும் காட்சிக்கிட்டு இவங்களை கிடைச்ச ஒரு குற்றவாளியாகவும் எல்லோரும் முன்னாடி நிற்க வைக்கக்கூடிய நிலைமை தான் ஏற்படுது ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த தனுசுராசினுடைய வாழ்க்கையில அப்படிப்பட்ட துயரமான விஷயங்களும் துன்பங்களும் வந்து சேராதுங்க முழுக்க முழுக்க மிகப்பெரிய அளவிலான மாற்றங்களும் நன்மைகளும் நடக்கும் இந்த தனுசுராசினுடைய வாழ்க்கையில அது எந்த அளவுக்கு இவருடைய வாழ்க்கையை மாற்றப் போகுது எந்த அளவுக்கு வாழ்க்கையில நல்லது நடக்கப் போகுதுன்ற மிகப்பெரிய குழப்பங்களும் எண்ணங்களும் இருக்கும் அது அனைத்திற்குமான தீர்வு மாற்றங்கள் என்பது உங்களுடைய வாழ்க்கையில இப்போ நம்ம எப்படி இருக்க போகுதுன்றத வச்சு சொல்ல போறோம் இதனால் வரைக்கும் நீங்க வாழ்ந்த வாழ்க்கைன்றது இனி உங்களுடைய வாழ்க்கையில் இருக்க போகுது கிடையாது முழுக்க முழுக்க நீங்க இவள் நாள் ஆசைப்பட்ட ஒரு வாழ்க்கையை தான் நீங்க வாழ்வீங்க இத்தனை நாள் வரைக்கும் துன்பப்பட்ட விஷயங்கள் உங்களுடைய வாழ்க்கையில மொத்தமாவே தீர்ந்துட்டு இனி இப்ப வரைக்கும் நீங்க எப்படிப்பட்ட வாழ்க்கை வேணும்னு ஆசைப்பட்டீங்களோ அந்த ஒரு வாழ்க்கையை வாழ்வார்கள் இந்த தனுசு ராசிக்காரர்கள் சரி இந்த தனுசு ராசினுடைய வாழ்க்கையில் எப்படிப்பட்ட விஷயம் நடக்க போகுது நடக்க போகுதுன்ற தலை தெரியாக பார்ப்போம் அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையால் இருப்பினும் இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்கறேன்ற போதும் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பக்கத்தில் பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க அப்போதான் நம்ம போடக்கூடிய அனைத்து தகவலும் உங்களுக்கு நோட்டிபிகேஷனாக வந்து கொண்டிருக்கும் தனுசு ராசிக்கார நேரே நாள் வரைக்குமே நீங்க நம்பி நம்பி நிறைய இடங்கள் ஏமாந்து இருக்கீங்க ஆனால் இனி உங்களுடைய வாழ்க்கையில் ஒருத்தர் ஏமாத்துறாங்க அப்படின்னா அது அவ்வளவு சீக்கிரத்தில் முடியவே முடியாதுங்க இவள் நாள் வரைக்கும் ஏமாந்த நீங்க இனி வரக்கூடிய காலங்களில் எந்த ஒரு இடத்துலையும் எப்போதும் அப்படியே பார்த்தீங்கன்னா தைரியமாகவும் எப்படி சொல்றதுனா நீங்க அந்த ஒரு இடத்துல வச்சு உங்களுடைய தைரியத்தை காமிக்கிறது மூலியமாகவும் எல்லா விதமான துன்பங்கள் வந்தும் நீங்க வெளிவர முடியும் இது நாள் வரைக்குமே ஒரு சில இடங்கள்ல ரொம்ப பெரிய ஒரு சில துன்பங்கள் என்பது நடந்திருக்கும் இவருடைய வாழ்க்கையில இன்று நிலையான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துருவோம் இன்னும் ஒரு சில தினங்கள் இல்லை நம்மளுடைய வாழ்க்கை இருக்கக்கூடிய எல்லா விதமான துன்பங்களும் துயரங்களும் நீங்கிடும் அப்படின்னு மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்புல தான் வெக வாழ்ந்தாங்க ஆனா இப்போ வரைக்கும் பெரிய அளவுல என்பது ஏற்படல ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல முழுக்க முழுக்க பெரிய அளவிலான மாற்றங்களையும் சந்தோஷங்களையும் ஏற்படுத்திக் கொண்டு நிம்மதியாகவும் மகிழ்ச்சியாகவும் வாழ ஆரம்பிப்பார்கள் இந்த தனுசு ராசிக்காரர்கள் தனுசு ராசினுடைய வாழ்க்கையில எத்தனையோ எதிரிகள் இருக்கிறாங்க ஆனா நம்பிக்கை துரோகிகள் என்பது இனி வரக்கூடிய காலங்கள்ல உருவாவாங்க இவ்வளவு நாள் வரைக்கும் நம்பிக்கை துரோகிகள் இருந்திருப்பாங்க ஆனா ரொம்ப குறைவா இருந்திருப்பாங்க இனி நிறைய நம்பிக்கை துரோகிகளை உங்களுடைய வாழ்க்கையில நீங்க சந்திக்க வேண்டிய நிலைமைங்கிறது தனுசு ராசிக்காரர்களுக்கு ஏற்படும் அதனால் முடிஞ்ச அளவுக்கு இந்த தனுசு ராசிக்காரர்கள் ஒருத்தரை நம்பும் போதும் ஒருத்தர் உண்மையாவே இருக்காங்கன்றதையும் தெரிஞ்சுக்கிட்டு அவங்க கிட்ட தன்னுடைய ரகசியங்களை கோருவது சரியானதாக இருக்கும் இந்த தனசு ராசிக்காரர்கள் பாத்தீங்கன்னா ஒருத்தவங்க படைகிட்டாங்க அப்படின்னா அவங்க ரொம்ப நல்லவங்களா தெரிஞ்சுட்டாங்க அப்படின்னா எல்லா விதமான விஷயங்களையும் சொல்லுவாங்க தன்னுடைய வாழ்க்கையில் நடந்தது நடக்க போறது அதாவது இப்படி சொல்றா இந்த மாதிரி நான் யோசிச்சு இந்த மாதிரி நடக்கணும்னு எனக்கு ஆசை இவங்க கூட எல்லாம் இருக்கணும் ஆசை இதான் என்னுடைய வாழ்க்கைய இருக்கணும்னு ஆசைன்னு எல்லா விஷயத்தையும் எல்லாத்தையும் ஒண்ணு விடாம எல்லாத்தையுமே பகிர்ந்துருவாங்க இது இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு பெரிய பின்னடைவதாக ஏற்படுத்திருக்கு இப்ப வரைக்குமே ஏன்னா இவர்கள் எப்படி சொல்றதுன்னா இவர்கள் வந்து இப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழ்றாங்கன்னு தன்னுடைய நண்பர்கள் எல்லாத்தையுமே சொல்லிடுவாங்க சொன்னதுக்கு அப்புறம் என்ன நடக்குது தெரியுமாங்க இந்த தனசு இப்படிப்பட்ட விஷயத்த சொன்னதுக்கு அப்புறமா அவர்களுக்கு நமக்கு இந்த மாதிரி ஒரு வாழ்க்கை கிடைக்கலையே ஆனா இவங்க மட்டும் எப்படி சந்தோஷமா இருக்கலாம் நமக்கே இந்த வாழ்க்கை கிடைக்கல அப்படின்ற போது இவங்களுக்கு எதுக்கு இந்த வாழ்க்கை கிடைக்கணும் அப்படின்றத போல நினைச்சு இவர்கள் எப்படியாவது இந்த ஒரு வாழ்க்கையை வாழ விடாம தடுக்கணும் எளிமையா சொல்லணும்னா காதல் வாழ்க்கையில தனுசு ராசிக்காரர்கள் ஒரு பொண்ணு இல்ல ஒரு பெண் ஒருத்தவங்க விரும்புவாங்க இந்த தனுசு ராசிக்காரர்கள் விரும்பும் போது மற்ற நபர்கள் சொல்லக்கூடிய விஷயங்களை அதிகமா கேட்பாங்க எப்போதுமே இந்த தனுசு ராசினுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு பிரச்சனைங்கிறது இதுதாங்க இப்ப வரைக்குமே தனுசு ராசிக்காரர்கள் மற்றவங்க சொல்லக்கூடிய விஷயத்த அதிகமா கேட்கறதுனால இவர்களுடைய வாழ்க்கையில நடக்கக்கூடாத பல விஷயங்கள் என்பது நடந்துகிட்டே தாங்க இருக்கு இவர்கள் என்னதான் அவர்களுடைய வாழ்க்கையிலிருந்து இந்த சில விஷயங்களை தவிர்த்துக்கணும் இப்படிப்பட்ட விஷயங்கள் போயிடக்கூடாதுன்னு நினைச்சாலும் இந்த தனுசு ராசினுடைய வாழ்க்கையில அப்படிப்பட்ட விஷயங்கள் தாங்க அதிகமா நடக்குது மத்தவங்க சொல்ல பேச்சை கேட்டு இந்த தனுசு ராசினுடைய வாழ்க்கையில நடந்த விஷயம் என்ன தெரியுமாங்க தனக்கு பிடிச்சவங்களை எழுந்துட்டு நிற்க வேண்டிய நிலைமை தாங்க ஏற்பட்டிருக்கு இவர்களுக்கு இப்ப வரைக்கும் தனுசு ராசிக்காரர்கள் அவர்கள் நினைச்சிட்டு உருகிக்கிட்டு தான் இருக்காங்க ஆனா மத்தவங்க சொல்பேச்சை கேட்டு தன்னை விட்டுட்டதுக்கு அப்புறமா இவங்களுக்கு என்ன செய்வதுனே தெரியாம குழம்பி போய் நிற்கக்கூடிய நிலைமை தான் ஏற்பட்டிருக்கு இவர்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள்லயாவது தனுசுராஜனுடைய வாழ்க்கையில மற்றவர்கள் சொல்பேச்சை கேட்டு உங்களுக்கு பிடிச்சவங்களை நீங்க உங்களுடைய வாழ்க்கையில இழந்துறாதீங்க மற்றவங்க ஆயிரம் சொல்லுவாங்க அவங்களுடைய வாழ்க்கையை அவங்க வாழ்வாங்க வாழ்றாங்களோ இல்லையோ மத்தவங்க சந்தோஷம் வாழக்கூடாதுன்ற ஒரு எண்ணம் இருக்கக்கூடிய பலனபல்கள் இருக்குது அப்படி இருக்கும் பொழுது நீங்க ஒரு சந்தோஷமான வாழ்க்கையை வாழணும் அப்படின்னு நினைக்கும்போது மற்றவர்கள் உங்களை சந்தோஷமா வாழ விடப்பட மாட்டாங்க நானே கஷ்டப்படுறேன் உனக்கு என்னடா சந்தோஷமான வாழ்க்கைன்னு எல்லோருமே உங்களை தள்ளி விடுவதற்கும் உங்களை வச்சு அவங்களுடைய வாழ்க்கையை சீரமைத்துக் கொள்வது தான் இருப்பாங்க நீங்க ராசிக்காரர்கள் மத்தவங்க நம்புறது தப்பு இல்லை மத்தவங்க அதிகப்படியான பாசத்தையும் நம்பிக்கையும் வைக்கிறது தப்பு இல்லை ஆனா அவங்க சொல்றாங்கன்னு உங்களுடைய வாழ்க்கையில உங்களுக்கு பிடிச்சவங்களை நீங்க வேணான்னு ஒதுக்குறது உங்களை பிடிச்சவங்க கிட்ட இருந்து வேணாம்னு ஒதுங்கி வர்றதுன்றது செய்யறதெல்லாம் மிகப்பெரிய ஒரு முட்டாள்தனம் இந்த தனுசு ராசிக்காரர்கள் இதை செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க இனியாவது அந்த சில விஷயங்களை தவிர்ப்பதற்கு பாருங்க ஏன்னா உங்களுடைய வாழ்க்கையில உங்களுக்கு பிடிச்சவங்கள மத்தவங்க சொல்றாங்கன்றதுக்காக இறந்துட்டீங்கன்னா நீங்க உங்களுடைய வாழ்க்கையை வாழன்றதை நல்லா புரிஞ்சுக்கணும் அவங்க சொல்லக்கூடிய வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டு இருக்கேங்கறத தெரிஞ்சுக்கோங்க இப்போ வரைக்கும் தனுசு ராசிக்காரர்கள் செய்த மிகப்பெரிய தவறுனா மத்தவங்க சொல் பேச்சு கேட்டு ஒரு உண்மையான ரொம்பவே நல்ல உண்மையா உங்களுக்கு உங்க மேல உயிருக்கீரான காதல் வச்சுக்கோங்களா நீங்க இழந்திருக்கீங்க அது மட்டும் இல்ல நான் உண்மையை சொல்றேன் ஒரு விஷயத்த இது நடந்திருக்காதுன்றதை நீங்களே பாருங்க நீங்க கிடைக்க மாட்டேன்னு தெரிஞ்ச அளவுக்கு போது அவங்க தன்னுடைய உயிரையே மாய்த்திக்கலாம்னு முடிவு பண்ணியிருப்பாங்க அப்படிப்பட்ட விஷயங்களையும் பண்ணியிருப்பாங்க அப்படிப்பட்ட ஒரு நபரை உங்களுடைய வாழ்க்கை நீங்க இறக்க போறீங்களா யாருமே இங்க யாருக்காகவும் யாரையும் இழக்கணுன்றது எண்ணம் கிடையாதுங்க முக்கியமா உங்களுடைய வாழ்க்கையில உங்களுக்காக இந்த அளவுக்கு கூட்டத்தை செய்யறாங்கன்னா அதோட ஒருத்தங்க நல்லவங்களா இருப்பாங்களா மாட்டாங்க அதனால தனுசு ராசிக்காரர்கள் அப்படிப்பட்ட விஷயங்களை புரிஞ்சுக்கிறது நல்லதுங்க இது தனுசு ராசிக்காரர்கள் எல்லோருக்குமே பெரும் உதவிகளை செய்வாங்க காசு விஷயத்திலையோ இல்ல மற்ற விஷயங்களுக்காக உதவிகள் என்பது ரொம்ப எளிமையா செஞ்சிருவாங்க ஆனா தனுசுராசினுடைய வாழ்க்கையில இப்படி எளிமையா உதவி செய்வதனால இவர்களுடைய மதிப்பும் மரியாதையும் மற்றவர்களுக்கு தெரிவதே கிடையாது அதனால முடிஞ்ச அளவுக்கு வருகின்ற காலங்களில் நீங்க மற்றவங்களுக்கு உதவி செய்யறது தப்பே கிடையாதுங்க ரொம்ப நல்ல விஷயம் தான் ஆனா யாருக்கு செய்கிறோம் எதற்காக செய்யறோன்றதை யோசிச்சு செய்வது ரொம்பவே நல்ல விஷயங்க நீங்க உதவி செஞ்சுட்டு வந்துருவீங்க ஆனா அதுக்கப்புறம் அவர்கள் நீங்க உதவி செஞ்சீங்க பாத்தீங்களா அவங்களே உங்களை பத்தி இழிவா பேசுவது அவங்க உங்களை இவ்வளவு இப்படி பண்ணிருப்பாங்க அப்படின்ற மாதிரி குத்தம் கண்டுபிடிப்பதுன்னு எல்லா விஷயத்தையும் உங்களை ரொம்பவே காயப்படுத்துவாங்க அதனால அந்த சில விஷயங்களை தவிர்த்துக்கோங்க தொழில் இல்லை மற்ற விஷயங்கள் தொழில் வேலை செய்யக்கூடிய இடங்கள்ல நீங்க இந்த பணம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் அதிக பேரை நம்பாமல் இருப்பது நல்லதுங்க நீங்க இனி வரக்கூடிய காலங்களில் அவர்கள் மேலே நம்பிக்கை வைப்பது மூலிமா ஆன ஏமாற்றங்கள் உங்களுடைய வாழ்க்கையில ஏற்படலாம் ஆனா நீங்க நம்பலை அப்படின்ற போது உங்களுடைய வாழ்க்கையில பணத்தால் ஆன எந்த ஒரு பிரச்சனையும் உங்களுடைய வாழ்க்கையில வராது யாருமே உங்களை ஏமாற்ற முடியாதுன்றத உறுதியா சொல்ல முடியுங்க பணப்பிரச்சனைங்கிறது இங்கே இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தருக்குமே இருக்கக்கூடியது ஆனா அதை விட இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு பல லட்சங்களில் கோடிகளில் பணப்பிரச்சனைங்கிறது இருப்பதால மற்றவர்கள் சொல்பேச்சு கேட்டு செய்யக்கூடிய ஒரு சில விஷயங்கள் இவர்களை இவர்களே இலக்க வைப்பதோடு இவர்களுடைய வாழ்க்கையவே மொத்தமா அழிக்கக்கூடிய நிலைமை ஏற்படுது சிறு வயதுல ஒரு சிலவங்க நண்பர்களா இருந்திருப்பாங்க ரொம்ப நெருக்கமா பழகிருப்பீங்க எல்லாமே சரிதாங்க ஆனா அவர்கள் சொல்பேச்சு கேட்டு நீங்க உங்களுடைய வாழ்க்கையில முடிவுகள் எடுப்பதும் அவர்கள் சொன்னாங்களேன்னு நீங்க உங்களுடைய வாழ்க்கையில ஒரு சில விஷயங்கள் செய்வதும்ங்கிறது உங்களுக்கு அப்போதைக்கு சரியானதாக ஆனா ஒரு சில தினங்கள் போனதுக்கு அப்புறமா உங்களுக்கே புரியும் அவங்க சொன்னது நம்ம ஏதா செஞ்சோம் இப்படி அவங்க சொல்பேச்சு கேட்டு செஞ்சனால தான் இந்த பிரச்சனை நம்ம வந்து நிற்கிறோம் நீங்க தபுறம் செய்ய புரிஞ்சுக்காம அந்த தவறை நீங்க செஞ்சுட்டீங்கன்ற போது அதுக்கப்புறம் புரிஞ்சதுக்கு அப்புறமா அதை மாத்த முடியாது அதுதான் இருக்கக்கூடிய நிதர்சனமான உண்மை அதனால முடிஞ்ச அளவுக்கு எந்த ஒரு விஷயத்த செய்வதாக இருந்தாலும் சரிங்க தனுசு ராசிக்காரர்கள் ஒரு முறைக்கு இருமுறை யோசிச்சுட்டு அதுக்கப்புறமா ஒரு சில விஷயங்களை செய்ய வாங்க முக்கியமா பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை யாரையும் அதிகமா நம்பாமல் இருப்பது ரொம்ப நல்லது ஏன்னா இதனால வரைக்கும் பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை அதிகமா நம்பி நீங்க ஏமாந்துருக்கீங்க இனி வரக்கூடிய காலங்களிலும் அப்படிப்பட்ட ஏமாற்றத்தை நீங்க பார்க்க முடியும் அதனால் அந்த சில விஷயங்களை யோசித்து சுதாகரித்துக் கொண்டு செய்வது சிறந்தாக இருக்கும் இந்த தனுசுராசினுடைய வாழ்க்கையில் இந்த அளவுக்கு மாற்றங்களும் நன்மைகளும் இதுக்கப்புறம் நடக்கப் போகுதுன்றது உறுதியாக சொல்ல முடியுங்க இனி வரக்கூடிய காலங்களில் இந்த ராசிக்காரர்கள் எந்த ஒரு விஷயத்தை நினைச்சும் அதிகமாக பயந்துகிட்டு கவலைப்பட வேண்டிய அவசியம் இருக்காது நல்ல வேலை கிடைக்கும் அரசாங்க உத்தியோகத்தில் வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்க போகுது அது மட்டும் இல்லை வருகின்ற காலங்களில் இந்த தனுசுராசினுடைய வாழ்க்கையில எதை இழந்துட்டாங்கன்னு சொல்லி நிறையவே வருத்தப்பட்டாங்களோ அது இவர்கள் காரணமாக மாறும் சந்தோஷமான ஒரு வாழ்க்கையை நீங்க வாழ்வீங்க இனி எதை பார்த்தும் பயப்பட வேண்டாம் கவலைப்பட வேண்டாம் முழுமையான மனசுடன் நம்பிக்கொடும் இருங்கள் உங்களுடைய தைரியம் தாங்க உங்களுடைய வாழ்க்கையில எல்லா விதத்திலும் உங்களை சந்தோஷத்தை மகிழ்ச்சி பண்ணுவது சேர்க்கும் நீங்க தைரியத்தை இழந்துட்டு இருக்கக்கூடிய எந்த ஒரு விஷயமும் உங்களுடைய வாழ்க்கையில சந்தோஷத்தை ஏற்படுத்துமான்னு கேட்டீங்கன்னா நிச்சயமா கிடையாது அதனால முழுமையான மனசுடனும் நம்பிக்கொடனும் இருங்கள் நிச்சயம் உங்களுடைய வாழ்க்கையில இது வரைக்கும் ஏற்படாத பல விஷயங்கள் நன்மைகள் என்பது நடக்கும் இனி வரக்கூடிய காலங்கள்ல நம்பிக்கோடு காத்திருங்கள் நடந்து நடக்கட்டும் இந்த தனசுராசினுடைய வாழ்க்கையில் நடக்க போது எப்படிப்பட்ட வாழ்க்கை வாழ்ப்புறத தெளிவாக பார்த்துக்கொண்டோம் நம்பிக்கைகள் நடக்கட்டும் நன்றி வணக்கம்